ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்பு வழிபாடே ஆனந்த வழிபாடு என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். கிரியை யோகங்கள் கிளர் ஞான பூஜை அரிய சிவன் உரு அமரும் அரூபம் தெரியும் பருவத்து தேர்ந்திடும் பூஜை உரிய நனேயத்து உயர் பூஜையாமே. கிரியை யோகங்கள் கிளர் ஞான பூஜை. அன்பால் சிவ வழிபாடு செய்கின்ற கிரியை உள்ளத்துக்குள்ளே இறைவனைக் கண்டு அதனோடு ஒன்றி சிவ தியானத்தில் இருக்கின்ற யோகம் அறிவு விளக்கமான ஞான பூஜை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அரிய சிவன் உரு அமரும் அரூபம், உயிருக்கு உயிராய் இறைவனை உணர்கின்ற தவமானது அவன் அரூபத்தில் மனதில் பதிகின்றான். தெரியும் பருவத்து தேர்ந்திடும் பூஜை, அறிவதற்கு அரியதான சிவப்பரம்பொருளின் அரூபம் சிவ உருவாக மனதில் வந்து அமர்வதை கண்டுகொண்டு உரிய நனேயத்து உயர் பூஜையாமே. இவற்றின் அதாவது பூஜைகளெல்லாம் மேலான பூஜை அன்பு மனம் கொண்டு ஆண்டவனை வழிபடுவதே என்கிறார் திருமூலர். எவ்வாறு அவரவர் பக்குவ நிலைக்கேற்ப பயன் தரும் பூஜை எது? அரூபமாக மனதில் கொள்வது. இவ்வாறு விதவிதமாக பூஜைகள் இருந்தாலும் அன்பு வழிபாடே சிறந்த வழிபாடு என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கிரியை யோகங்கள் கிளர் ஞான பூஜை அரிய சிவன் உரு அமரும் அரூபம் தெரியும் பருவத்து தேர்ந்திடும் பூஜை உரிய நனேயத்து உயர் பூஜையாமே. அன்பால் சிவ வழிபாடு செய்கின்ற செயலாக இருக்கிறதே கிரியை. அவ்வாறு செய்யும் போது நம் உள்ளத்துக்குள்ளே இறைவனை காணலாம். அதோடு நாம் சிவத்தியானத்தில் ஈடுபடுகின்ற யோகம், அதை பற்றிய அறிவு, ஞான பூஜை, இறைவனை உயிராக நினைத்து உணர்கின்ற தவம், இவையெல்லாம் அரிதான பரம்பொருளின் அரூப உருவம்.
இவ்வாறு அரூபமாக மனதில் அமர்வதை, சிவ உரு மனதில் அமர்வதை கண்டுகொள்ள அவரவர் பக்குவ நிலைக்கேற்ப பயன் தரும் பூஜை நிறைய பூஜைகள் உண்டு. ஆனால் மிகச்சிறந்த பூஜை என்பது பூஜைக்கெல்லாம் மேலான பூஜை அன்பு மனம் கொண்டு ஆண்டவனை வழிபடுவதே என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.